காரசாரமான கருவாடு தொக்கு எப்படி செய்து பார்த்துடலாம். 1/4 கிலோ நெத்திலி எடுத்து நல்லா சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோடு வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இந்த கருவாடில் வந்து உப்பு இல்லை, அதனால் நான் உப்பு சேர்க்குறேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடே இருந்தோம் இந்த கருவாடை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுந்தா போதும். இப்போ இது வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம், 15 பல் பூண்டு இடிக்கல்லில் சேர்த்து இடித்து வச்சுருக்கேன். இதோடு வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 4 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுங்க. நம்மளுக்கு தக்காளி சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்குனது போதும். இதோட வந்து நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் குழம்புத்தூள், அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி வச்ச கருவாடை இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு மூடி விடுங்க. 2 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நம்மளுக்கு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்திருக்கு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்தா காரசாரமான நெத்திலி கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.